இன்றைய செய்திகள். trichy மாநகராட்சி 16வது வார்டில் கான்கிரீட் சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணி துவக்கம். மூன்றாவது மண்டல குழு தலைவர் மு.மதிவாணன் துவக்கி வைத்தார். madurai மாநகர காவல் துறையின் வாராந்திர பொதுமக்கள் குறைதீர்க்கும் மனு கூட்டம். சாலை பாதுகாப்பு மற்றும் விபத்தில்லாமல் வாகனத்தினை இயக்குதல் தொடர்பான விழிப்புணர்வு முகாம் madurai மாநகர போக்குவரத்து காவல் துணை ஆணையர் எஸ்.வனிதா தலைமையில் நடைபெற்றது. madurai கோட்டத்தில் railway பராமரிப்பு பணிகள், ரயில் போக்குவரத்தில் மாற்றம். விரிவான செய்திகள். trichy திமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யா மொழியின் வழிகாட்டுதலின்படி மாநகர கழக செயலாளரும் மண்டலம் 3 தலைவருமான மு.மதிவாணன் தனது 16வது வார்டுக்கு உட்பட்ட காந்திஜி தெரு, நேருஜி தெரு, வ.உ.சி தெரு, திருப்பூர் குமரன் தெரு, ராணி அம்மையார் தெரு, தென்றல் நகர் 2வது தெரு ஆகிய பகுதியில் கான்கிரீட் சிமெண்ட் சாலைகளை அமைக்கும் பணியை துவக்கி வைத்தார். உடன் வட்ட கழக செயலாளர் என். தங்கவேல் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நேற்று 18-செப்டம்பர்-24 madurai மாநகர் தெப்பக்குளம் காமராஜர் கலையரங்கத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கான சாலை பாதுகாப்பு மற்றும் விபத்தில்லாமல் வாகனத்தினை இயக்குதல் தொடர்பான விழிப்புணர்வு முகாம் madurai மாநகர போக்குவரத்து காவல் துணை ஆணையர் எஸ்.வனிதா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் அதிகாரிகள், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகள், ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் கலந்து கொண்டனர். madurai மாநகர காவல்துறை வாராந்திர பொதுமக்கள் குறைதீர்க்கும் மனு கூட்டம். நேற்று செப்டம்பர் 18, 2024 madurai மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மாநகர காவல் ஆணையர் தலைமையில் நடைபெற்ற வாராந்திர பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாமில் 71 மனுதாரர்கள் நேரடியாக தங்களது புகார் மனுக்களை காவல் ஆணையரிடம் அளித்தனர். மாநகர காவல் துணை ஆணையர், வடக்கு காவல் துணை ஆணையர், தலைமையிடம் ஆகியோர் உடன் இருந்தனர். பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்த காவல் ஆணையர் உடனடியாக விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
madurai கோட்டத்தில் railway பராமரிப்பு பணிகள். நாளை முதல் ரயில் போக்குவரத்தில் மாற்றம். madurai railway கோட்டத்தில் கூடல் நகர், சமயநல்லூர், madurai, கூடல் நகர், madurai, Dindigul தடத்தில் பொறியியல் மேம்பாட்டு பணிகள் நடைபெறவுள்ளன. இதையொட்டி செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 8ஆம் தேதி வரை இத்தடத்திலான ரயில் போக்குவரத்தில் சிறிய மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதன் விவரம்: பகுதியாக ரத்து. ஈரோட்டிலிருந்து பிற்பகல் 2 மணிக்கு புறப்படும் ஈரோடு செங்கோட்டை விரைவு ரயில் 16845 செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் அக்டோபர் 7ஆம் தேதி வரை செப்டம்பர் 24, அக்டோபர் 1 தவிர திண்டுக்கல்லில் நிறுத்தப்படும். திண்டுக்கல் செங்கோட்டை சேவை ரத்து செய்யப்பட்டிருக்கும். மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து காலை 5 மணிக்கு புறப்படும் செங்கோட்டை ஈரோடு விரைவு ரயில் 16846 செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் அக்டோபர் 8ஆம் தேதி வரை செப்டம்பர் 25, அக்டோபர் 2 தவிர திண்டுக்கல்லிலிருந்து காலை 11:15 மணிக்கு புறப்பட்டு ஈரோடு செல்லும். மாற்று பாதையில் செங்கோட்டையிலிருந்து காலை 7:05 மணிக்கு புறப்படும் செங்கோட்டை மயிலாடுதுறை பயணிகள் விரைவு ரயில் 16848 செப்டம்பர் 19 முதல் அக்டோபர் 7 வரை செப்டம்பர் 25, அக்டோபர் 2 தவிர கள்ளிக்குடி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், madurai, Kodairodu, Dindigul, Vadamadurai, Vaiyampatti, Manapparai வழியே செல்வதற்கு பதிலாக விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, trichy வழியே இயக்கப்படும். குருவாயூரிலிருந்து இரவு 11:15 மணிக்கு புறப்படும் குருவாயூர் chennai விரைவு ரயில் 16128 செப்டம்பர் 23, 25, 26, 27, அக்டோபர் 2, 3 ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியே இயக்கப்படும். நாகர்கோவிலிருந்து காலை 6:15 மணிக்கு புறப்படும் நாகர்கோவில் மும்பை விரைவு ரயில் 16352 செப்டம்பர் 26, அக்டோபர் 3 ஆகிய தேதிகளிலும், கன்னியாகுமரியிலிருந்து காலை 5:50 மணிக்கு புறப்படும் கன்னியாகுமரி ஹவுரா அதிவிரைவு ரயில் 12666 செப்டம்பர் 28ஆம் தேதியும் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, trichy வழியே இயக்கப்படும். நாகர்கோவிலிருந்து காலை 9:15 மணிக்கு புறப்படும் நாகர்கோவில் கச்சேகுடா விரைவு ரயில் 16354 செப்டம்பர் 28ஆம் தேதி திண்டுக்கல், கரூர் வழியே இயக்கப்படும். மதுரையிலிருந்து காலை 11:55 மணிக்கு புறப்படும் madurai Bikaner விரைவு ரயில் 22631 செப்டம்பர் 26, அக்டோபர் 3 ஆகிய தேதிகளில் madurai, மானாமதுரை, காரைக்குடி வழியே இயக்கப்படும்.